வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 47. தெரிந்து செயல்வகை. அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். தெரிந்த இனத்தோடு தேர்ந்து எண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். ஆக்கம் கருதி முதலிழக்கம் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். தெளிவு இலதனைத் தொடங்கார் இழிவு என்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். வகையறை சூழாது எழுதல் பகைவரைப் பாத்திப் படுப்பதோர் ஆறு. செய்தக்க அல்ல செய்கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலனின்று போற்றினும் பொத்துப்படும். நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக் கடை. எள்ளாது எண்ணிச் செயல்வேண்டும் தம்மோடு கொள்ளாத கொள்ளாது உளவு. அதிகாரம் 51. தெரிந்து தெளிதல். அறம், பொருள், இன்பம், உயிர் அச்சம் நான்கின் திறன்தெரிந்து தேறப்படும். குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பறியும் நாணுடையார் கட்டே தெளிவு. அரியகற்று ஆசற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. குணம் நாடிக் குற்றமும் நாடி அவற்றுள் மிகைநாடி மிக்க கொளல். பெருமைக்கும் எனச் சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக் கல். அற்றாரைத் தேறுதல் ஓம்புக மற்றவர் பற்றிலர் நாணார் பழி. காதன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதைமை எல்லாம் தரும். தேறான் பிறனைத் தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். தேறற்க யாரையும் தேறாது தேர்ந்தபின் தேறுக தேறும் பொருள். தேறாத் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். அதிகாரம் 58. கண்ணோட்டம். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். கண்ணோட்டம் இலர் கண்ணிலர் கண்ணுடையர் கண்ணோட்டம் இன்மையுள் இல். கண்ணோட்டம் என்னும் கரிபெருங் காரிகை உண்மை யான்உண்டு இவ்வுலகு. கண்ணோட்டத் துள்ளது உலகியல் அஃதின்றேல் இன்மை அரிதே வெளிறு. மண்ணோடு இயைந்த மரத்தனையார் கண்ணோடு இயைந்த கண்ணோ டாதவர். அதிகாரம் 42. கேள்வி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவியுணவிற் கேள்வி உடையார் அவியுணவின் ஆன்றாரோடு ஒப்பர் நிலத்து. கற்றலன் ஆயினும் கேட்க அஃதொருவற்கு ஒற்கத்தின் உற்றான் துணை. இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கம் உடையார்வாய்ச் சொல். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். பிழைத்துணர்ந்தும் பேதைமை சொல்லார் இழைத்துணர்ந் தீட்டிய கேள்வி எவர். கேட்பினும் கேளாத் தகையவ கேள்வியைத் தோற்கப் படாது செறி. நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயின் றாதல் அரிது. செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என். அதிகாரம் 10. இனியவை கூறல். இன்சொலால் ஈதம் அடீஇப் படிலவான் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். அகனமர்ந்து ஈதலின் நன்று முகனமர்ந்து இன்சொல் ஆகப் பெறின். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல் இனிதே அறம். தும்புருவும் துவ்வாமை இல்லார்க்கும் யார்மாட்டும் இன்புறும் இன்சொல் அவர்க்கு. பணியுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற.
அல்லவை தேய அறம் பெறலும் நல்லவை நாடி இனிய சொலின். நயனீன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலைப்பிரியாச் சொல். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இன்மையும் இன்பம் தரும். இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய உள்ளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. அதிகாரம் 9. விருந்தோம்பல். இருந்தோம்பி இல்வாழ்வ தெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்து பொறுத்ததால் தானுண்டல் சாவா மருந்தினினும் வேண்டார்பால் நன்று. வருவிருந்து வெகுளியுள் ஒவ்வுவான் வாழ்க்கை பருவந்த பாழ்படுத லின்று. அகனமர்ந்து செய்யாள் உறையும் உகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். வித்தும் இடல்வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மீச்சில் மிசைவான் புலம். செல்விருந்து ஓம்பி மறுவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இணைத்துணை தென்பன்றொன் றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்விப் பயன். பரிந்தோம்பிப் பற்றற்றே மென்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. மோப்பக் குழையும் அனிச்சம் முகத்தெறிந்து நோக்கக் குழையும் விருந்து. அதிகாரம் 4. அறன் வலியுறுத்தல். சிறப்பினும் செல்வமும் இன்னும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீள பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். அறத்தாறு இதுவினை வேண்டாச் சிவிகை பொறுத்தான் உடன் ஊர்ந்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். செயற்பால தோறும் அரணே ஒருவற்கு உயற்பால தோறும் பழி. நன்றி.